விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இரண்டு சினை மாடுகள் இரண்டு கன்று மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாடுகள் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம் karimangalam பக்கத்தில் தாங்க இருக்குது. இந்த மாடு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க போகிறது சினை மாடுங்க. இந்த மாடு ரெண்டாவது ஈத்து மாடு. பல் வந்து ஆறு பல்லுங்க. இன்னும் கன்று போகிறதுக்கு வந்து ஒரு இருபது நாள் டைம் இருக்குங்க. மாடு நல்ல பெருங்கூட்டு இருக்கும், நல்ல கை கால் ஊக்கம் தெளிவாக இருக்குது. மாடு நல்ல கலர் பேட்ச் சூப்பராக இருக்குங்க. இந்த மாடு நல்ல சாதுவான குணத்தில் இருக்குது. நம்ம நேர்லேயே போய் நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கோங்க. இங்கே பாருங்கள், மாடு நல்ல தெளிவான மாடு தான். நல்ல மடித்தோகை இருக்குது. மாடு நல்ல எலும்பு கணமும் நல்லா இருக்குங்க. இது மாடு மிக மிக சாதுவான குணத்தில் தாங்க இருக்குது. இன்னும் ஒரு இருபது நாள் கன்று போகிறதுக்கு இருக்குங்க. இதோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாருங்க. விலை வந்து நம்ம அனுசரித்து தரலான்னு தான் சொல்லியிருக்காரு. மாடு வந்து நல்ல தரமான மாடாக தாங்க இருக்குது. நம்ம நேரில் பார்த்தது தான் தரமான மாடுன்னு சொல்கிறோம், இல்லைன்னா நம்ம சொல்ல மாட்டோங்க. அதே மாதிரி ஆண்கள் பெண்கள் யார் வேணால் பிடிச்சிக்கலாம், யார் வேணால் பால் கறந்துக்கலாம் அப்படிங்கிற பக்குவத்தில் தான் இருக்குது. மடி கூச்சம் எதுவுமே இல்லைங்க. அதனால் இந்த மாடுகளை நீங்கள் தாராளமாக தேர்வு செய்யலாம். இந்த மாடோட விற்பனை விலை ஐம்பத்தஞ்சாயிரரூவாங்க. விலை வந்து அனுசரித்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க, நம்பர் கொடுத்துட்றேன். நண்பர்களே, இது பார்த்திங்கன்னா ரெண்டாம் நீத்து மாடுங்க. பல்லு வந்து கடைமுளைப்பு, நல்ல jersey டைப்பு, கொம்பு நல்ல தெளிவான கொம்பில் இருக்குது. இந்த மாடு சுழி சுத்தமாக இருக்குங்க. மாடு வந்து கொஞ்சம் உடசலாக தாங்க இருக்குது. நல்லா உடசலாக இருந்தால் கொஞ்சம் கறவை அதிகமாகவே வரும். இது வந்து இப்போ பதிமூணு லிட்டர் கறவை இருக்குங்க. அதாவது நம்மள்கிட்ட கறந்து காமிச்சாங்க, பதிமூணு லிட்டர் தெளிவாக கறவை இருக்குது. இது பால் வந்து யார் வேணால் கறந்துக்கலாங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணால் கறந்துக்கலாம். இந்த பக்கம் ஒரு ஆள் அந்த பக்கம் ஒரு ஆள் உட்காந்து கறந்துக்கலாம். அந்தளவுக்கு தெளிவான மாடுங்க. ஒரு துளி கூட காலை அசைக்கவே அசைக்காது. பால் கறக்கிற வீடியோ நம்ம முழு வீடியோ நம்ம தெளிவாக போட்டிருக்கோம். இதோட கன்று வந்து காளை கன்றுங்க. கண்ணை மட்டும் அவங்க கொடுத்துட்டாங்களாமா. அதனால் இப்போ மாடு மட்டும்தான் நிற்கிது. இங்கே பாருங்கள், இப்போ பால் கறக்கிற வீடியோ தெளிவான வீடியோ போடுறாங்க. பாருங்கள், நம்ம பால் கறக்கிறத முழுசாக பதிவு பண்ணியிருக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த மாடு வந்து தேவைன்னா நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். ஒரு துளி கூட காலை அசைக்கவே இல்லைங்க. நம்ம பாருங்கள், அது சொரப்புக்காக எண்ணெய் போட்டு நீ விட்றாரு. சொரப்பு அப்போ தான் வரும். ஏன்னா கன்று குடிக்கிற மாதிரி இது பண்ணி விட்டால் தான் சொரப்பு வரும். சொரப்பு வந்தோடனே நான் இந்த பக்கம் ஒரு ஆள் அந்த பக்கம் ஒரு ஆளுக்கு கறந்துவாங்க, கறப்பாங்க. மாடு அந்த அளவுக்கு மிக மிக சாதுவான குணங்க. தூக்கி கட்டவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதை பேசாமல் பொட்டாட்டம் நிற்கிதுங்க. கன்று வந்து கொடுத்துட்டாங்க. அது வந்து வேறு மாட்டோட கன்று அங்கே நிற்கிறது. இதோட கன்று வந்து காளை கன்றுங்கிறதுனால கொடுத்துட்டாங்கங்க. இப்போ வந்து மாடு மட்டும்தான் நிற்கிது. மாடு கன்று போட்டு ஒரு இருபது நாள் பக்கம் ஆயிடுச்சுங்க.
அதனால் மாடு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, தெளிவான குணத்தில் இருக்குங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமும் உட்காந்து கறக்குறாங்க. ஒரு பொட்டு கூட காலை தூக்கவே இல்லை, ஒரு துளி கூட காலை தூக்கவே இல்லைங்க. அப்படியே சிலை மாதிரி தான் நிற்கிது மாடு. இதே வந்து புதுசாக மாடு வாங்கி வளர்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி மாடை வாங்கி வளர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பழகிக்கலாம். நீங்கள் பால் கறக்கிறதுக்கு தெளிவாக நீங்கள் பழகிக்கலாம். மாடு பாருங்கள் எப்படி நிற்கிதுன்னு. நண்பர்களே, ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா பதிமூணு லிட்டர் கறவை இருக்குது. நம்மள்கிட்ட கறந்து காமிச்சாங்க ஈவினிங்கு. அந்த மாடு பார்த்திங்கன்னா தெளிவான கறவையில் இருக்குது. இந்த மாடு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இதோட விற்பனை விலை ஐம்பதாயிரரூபா சொல்கிறாங்க. அவங்க வாங்கினது அறுபத்தி அஞ்சாயிரரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இப்போ கண் இல்லாதனால விலை வந்து அனுசரித்து கொடுக்குறாங்க. அதனால் விலை கேட்டு நீங்கள் அனுசரித்து வாங்கிக்கலாம். நண்பர்களே, இந்த மாடு பார்த்திங்கன்னா தலையீத்துங்க. பல்லு வந்து ரெண்டு பல்லுங்க. மாடு வந்து நாட்டு கிராஸ் மாடுங்க. இந்த மாடு வந்து நெல் நல்ல தெளிவான கை கால் ஊக்கத்தில் நல்ல எலும்பு கணங்க, நல்லா தெளிவாக இருக்குது மாடு. மிக மிக சாதுவான குணந்தாங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணால் பிடிச்சிக்கலாம், யார் வேணால் பால் கறந்துக்கலாங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா நல்ல தெளிவான குணத்தில் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மடிக்கால் செட்டு நல்லா தெளிவாக இருக்குது. கை கால் ஊக்கம் நல்லா தெளிவாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த மாடு வந்து கன்று போட்டிருக்கிறது வந்து கெடேரி கன்று தான் அங்கே போட்டிருக்கு. மாடு கன்று ஈனு ஒரு ஒரு இருபது நாள் ஆச்சுங்க. மாடு பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான கன்னாக போட்டிருக்கு. சுழி சுத்தமாக தான் இருக்குது. நல்ல மான் மாதிரி இருக்குது பாருங்கள் கன்றுக்குட்டி. இந்த மாதிரி தெளிவாக இருக்கணும். அதே மாதிரி இந்த மாடு யார் வேணால் பால் கறந்துக்கலாங்க. மிக மிக சாதுவான குணத்தில் தான் இருக்குது. இது வந்து நல்ல வெயில் தாங்கி இருக்கக்கூடிய மாடு. ஒரு அளவான மாடு தான். ரொம்ப பெருமாடு இல்லை, சிறு மாடு இல்லைங்க, அளவான மாடு. இந்த மாடோட விற்பனை விலை வந்து ஐம்பதாயிரம் ரூபாங்க. நண்பர்களே, இந்த மாடு பார்த்திங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடுங்க. பல் வந்து கடைமுளைப்பு. இது வந்துட்டு ஆண்கள் பெண்கள் யார் வேணால் பிடிச்சிக்கலாம், யார் வேணால் பால் கறந்துக்கலாங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான குணத்தில் இருக்குங்க. நல்ல காம்பு அமைப்புலாம் சூப்பராக இருக்குது. மாடு க மூன்றாவது ஈத்து மாடுங்கிறனால கறவை நல்லாவே சேர்ந்து வரும். இது வந்து ஒரு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்காருங்க. காம்பு பார்த்திங்கன்னா நல்லா கருங்காம்புங்க. மாடு நல்ல அகலமாக இருக்குது, ஆனால் குறுங்கால் மாடு தான். இந்த மாடு நல்ல தெளிவான க காம்பு அமைப்பில் இருக்குது. இது வந்து கன்று போகிறதுக்கு இன்னும் ஒரு இருபது நாள் டைம் இருக்குங்க. இது மாட்டோட விற்பனை விலை வந்துட்டு அறுபதாயிரரூபா சொல்கிறாரு. விலை வந்து அனுசரித்து தரப்படும் சொல்லியிருக்காரு. இந்த நாலு மாட்களும் யாருக்காவது வேணும்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். விலை வந்து எல்லாமே அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.